உலக வங்கி உள்ளிட்ட பங்குதாரர்களுடன் ஜனாதிபதி தலைமையில் கொழும்பில் நேற்று நடைபெற்ற வட்டமேசை கலந்துரையாடலில் அமைச்சர் கஞ்சன விஜயசேகர இதனை தெரிவித்துள்ளார்.
Sri Lanka has set its targets for 70% from renewable energy by 2030.
2030ஆம் ஆண்டளவில் மீள் புதுப்பிக்கத்தக்க மூலாதாரங்கள் மூலம் 70 வீதமான எரிசக்தி தேவையை பூர்த்தி செய்வதே இலங்கையின் இலக்காகும்.
In that regard, we also have a policy of no new coal power plants to be implemented in Sri Lanka, which we have given a commitment at COP26 and which we had continued, and we have developed our long-term generation plan taking in these principles, the 70% renewable energy, carbon neutrality, and the decommissioning of coal power plants in Sri Lanka.
அதே சமயம் நிலக்கரியில் இயங்கும் மின் உற்பத்தி நிலையங்களை இனி உருவாக்கக்கூடாது என்ற கொள்கையை நாங்கள் கொண்டுள்ளோம். இந்த கொள்கையின் அடிப்படையில் நீண்ட கால மின் உற்பத்தி திட்டத்தை நாங்கள் உருவாக்கியுள்ளோம். 70% carbon இல்லாத மீள் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை உற்பத்தி செய்வதே இலக்கு. மேலும் இலங்கையில் நிலக்கரி மின் உற்பத்தி நிலையங்களை அகற்றுவதே எங்கள் கொள்கையாகும்.
With that, the challenges that we have is that we need about 4,000 megawatts of new renewable energy that should be integrated into the grid by 2030.
அதே நேரத்தில் 4000 மெகாவோட் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை உற்பத்தி செய்வதே நாங்கள் எதிர்கொள்ளும் சவால். அந்த திறனை 2030க்குள் தேசிய மின்சார விநியோக அமைப்பில் சேர்க்க வேண்டும்.
We have identified renewable energy zones, particularly in the northern and the eastern parts of Sri Lanka.
அதற்கான மீள் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மண்டலங்களை நாங்கள் கண்டறிந்துள்ளோம்.
That is where we believe our potential is for solar, wind, onshore, offshore both, that we can utilize not just for our own domestic requirements.
குறிப்பாக வடக்கு கிழக்கிலும் சூரிய சக்தி, காற்றாலை மூலம் மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் திறன் எங்களிடம் உள்ளது. இவ்வாறு உற்பத்தி செய்யப்படும் மின்சாரம் எமது உள்நாட்டு தேவை மட்டுமல்ல, எமது மின்சாரத்தை பிராந்தியத்தில் உள்ள ஏனைய நாடுகளுக்கும் விநியோகிக்க முடியும் என ஜனாதிபதி தெரிவித்தார்.
And as the President said, we are willing to share our energy with the regional countries as well. For that, the infrastructure needs to be developed.
அதற்கான உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த வேண்டும்.
We had estimated earlier last year the investment that is needed for the infrastructure development in the north and east, especially combining the 9 backbone lines that needs to be integrated with the other transmission line development.
அடுத்த 6 ஆண்டுகளுக்குள் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உட்கட்டமைப்பை மேம்படுத்தவும் 9 புதிய டிரான்ஸ்மிஷன் லைன்களை உருவாக்கவும் சுமார் 6 billion அமெரிக்க டாலர்களை முதலீடு செய்ய வேண்டும் என்று கடந்த ஆண்டு மதிப்பிட்டோம். இந்த உட்கட்டமைப்பில் அரசு முதலீடு செய்ய முடியாது.
So those transmission lines, we hope to identify them, advertise them, and also with the support of the development agencies, the policy loans that have been extended, maybe we can use certain policy loans for energy efficiency programs, but we will need much more support, financial support and technical support in developing these renewable energy potential zones.
இலங்கையில் மின்சாரத்துறையின் ஏகபோக உரிமை அரசாங்கத்திடம் இருப்பது உங்களுக்கு தெரியும். transmission லைன்கள் விநியோகத்தில் அரசாங்கம் ஏகபோக உரிமையை கொண்டுள்ளது. எனினும் இந்த சவால்களை கருத்தில் கொண்டு புதிய சீர்திருத்தங்களை நாங்கள் முன்மொழிந்துள்ளோம். அத்துடன் மின்சாரத்தை கொண்டு செல்லும் மார்க்கத்தை உருவாக்க பொருத்தமான முதலீட்டாளர்களை அழைக்கிறோம்.
இதேவேளை மின்சார கட்டண சட்டமூலம் மீதான இரண்டாம் வாசிப்பு விவாதத்தை எதிர்வரும் வியாழக்கிழமை நடத்துவதற்கு பாராளுமன்றத்தில் கட்சித் தலைவர்கள் தீர்மானித்துள்ளனர். தற்போது தனி நிறுவனமாக இயங்குகின்ற மின்சார சபையை தனியார் நிறுவனங்களாக மாற்றும் வகையில் பகுதிகளாக பிரிப்பது தொடர்பான முன்மொழிவுகள் இந்த வரைவில் இடம்பெற்றுள்ளன.
இதேவேளை அடுத்த வாரம் அதானி நிறுவனத்துடன் உடன்படிக்கையொன்றை ஏற்படுத்திக் கொள்ள உள்ளதாக முதலீட்டு ஊக்குவிப்பு ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம கூறுகின்றார்.
අපිට මුදල් අමාත්‍යාංශ විසින් ඩොලර් බිලියන 1ක ඉලක්කයක් තමයි මේ වසර සඳහා අපිට ලබලා දීලා තියෙන්නේ.
நிதி அமைச்சு எமக்கு இந்த வருடத்திற்காக 1 பில்லியன் இலக்கை வழங்கியுள்ளது.
ලබන සතිය වෙනකොටම මේ ඉලක්කය පසු කර යෑමේ හැකියාව තියෙනවා.
அடுத்த வாரமாகும் போது அந்த இலக்கை கடந்து செல்வதற்கான சந்தர்ப்பம் எமக்குள்ளது.
අද මෙතන ඉන්නවා ව්‍යාපෘති 30කට ආසන්න ප්‍රමාණයක් ඩොලර් මිලියන 320කට ආසන්න ප්‍රමාණයක ගිවිසුම් අත්සන් කරලා විතරක් නෙවෙයි, අයගේ සමහරක් ඒවා තියෙන්නේ ඉදිකිරීම් තත්ත්වයේ, සමහර ව්‍යාපෘති මේ මාස කිහිපය තුළ අපනයනය කරන්න පුළුවන් තත්ත්වයටත් ළඟා වෙලා තියෙනවා.
இங்கு சுமார் 30 செயற்திட்டங்கள் உள்ளன. சுமார் 320 மில்லியன் டாலருக்கான உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டுள்ளன. அதற்கான நிர்மாண பணிகளும் இடம்பெறுகின்றன. சில செயற்திட்டங்கள் ஊடாக இந்த மாதம் ஏற்றுமதி செய்யக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது. 320 மில்லியன் டாலருக்கான உடன்படிக்கை ஒன்றை அடுத்த வாரம் அதானியுடன் கைச்சாத்திட உள்ளோம்.
මෙතන ඩොලර් මිලියන 320යි අපි අදානි ගිවිසුම අත්සන් කරනවා ලබන සතියේ.
அந்த திட்டத்தின் மூலம் 800 மில்லியன் டாலர் கிடைக்கும். 1.1 பில்லியன் இலக்கை முதலாவது காலாண்டில் நாம் அடைந்துள்ளோம் என்பதை மகிழ்ச்சியுடன் கூறிக்கொள்கின்றேன்.
එතනම ඩොලර් මිලියන 800යි. ඉතාම සතුටින් මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කිරීමේ හැකියාව.
අපිට තියෙනවා.
இதேவேளை போட்டிமிகு விலை மனு மூலம் மக்களுக்கு நன்மை பயக்கும் சந்தர்ப்பங்களை தவிர்த்து வருவதாக இலங்கை மின்சார சபையின் பொறியியலாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
සුළං ව්‍යාපෘති වලට වෙළඳ පොලේ මිල ගණන් දැන් තියෙන මිල ගණන්
சந்தையின் தற்போதைய விலைகளை கொண்டு கணக்கிடும் போது காற்றாலை திட்டங்கள் 0.6 சதமாக அமைந்துள்ளது. எனினும் அதானி நிறுவனத்துக்கு அமைச்சர் பத்திரத்திற்கு அமைய 0.26ஆக அமைந்துள்ளது. அவ்வாறு அதிகமாக செலுத்துவதன் மூலம் வருடத்திற்கு 12 பில்லியன் நாட்டு மக்களின் பணம் இழக்கப்படுகின்றது. இந்த மாதம் 9ஆம் தேதி மன்னாரில் 50 மெகாவாட் காற்றாலை திட்டத்திற்கான விலை மனு கோரப்பட்டது. அது 17ஆம் தேதியே கோரப்படவிருந்தது. எனினும் இன்று வரை அந்த விலை அறிவிக்கப்படவில்லை. விலையை தாமதப்படுத்துகின்றனர். இது அதானி நிறுவனத்துக்கு வழங்கியுள்ள விலையை நியாயப்படுத்தும் முயற்சியாகவே நாங்கள் காண்கின்றோம்.
අදානි ව්‍යාපෘතියට දීලා තියෙන මිල ගාණ සාධාරණීකරණය කරන්න ගන්න උත්සාහයක් වගේ පේන්නේ.